ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேர விளக்கு ஒன்று அனுப்பி உள்ளேன். ஆம் செல்லமே, உடனே தொட்டுவிடு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் அனுப்பிய விளக்கை தொட்ட நேரத்திலிருந்து உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை இந்த சாயப்பா நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். ஏனென்றால் நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழுக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. யாரையும் திட்டாதே, பழிக்காதே. அனைவரையும் நேசித்து பழகு. நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆம் செல்லமே, நான் அனுப்பிய விளக்கை நீ தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் இந்த சாயப்பா தோல்வி அடைய விடமாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். ஏனென்றால் உன் சாயப்பா அனுப்பிய நல்ல செய்தியை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? ஆம் செல்லமே, உனக்கான உறவு ஒன்று உன்னை தேடி வர இருக்கிறது. அது விளக்கு, அவருடன் சேர்ந்து விளக்கு ஒன்றை அனுப்பியுள்ளேன். அதை தொட்டு விட்டாய் அல்லவா? உனக்கான அந்த பரிசை பெற்ற பின் உன் சாயப்பா நான் உன் கூடவே இருக்கிறாய் என்பதை நீ உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் தரப்போகிறேன். கலங்காதே. வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன் என் செல்லமே. இதோ நீ இருக்கும் இருப்பிடம் பூங்காவனமாக பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. உனக்குள் இருந்த பயங்கள் எல்லாம் விலகிவிடும். தைரியமாக இரு. அந்த லட்சுமியே உன் மனதில் குடிபுகுந்து விடுவாள். இதுவரை உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள், பதற்றங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போகப் போகிறது. உற்சாகத்துடனும் மனதில் மிகுந்த குதூகலத்துடன் தான் இருக்கப் போகிறாய். உனக்கு தொல்லைகள் தந்தவர்களுக்கும் தொந்தரவு கொடுத்தவர்களுக்கும் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் அவர்கள். ஆகவே கடவுள் துணை உனக்கு இருப்பதால் தீய குணங்கள் கொண்டவர்கள் யாராலும் உன்னை நிச்சயமாக நெருங்க முடியாது. ஆம் செல்லமே, உனது பிரார்த்தனை, உன் பக்தி, உன் வழிபாடு அனைத்துமே உன் குடும்பத்திற்கு துணையாக நிற்கிறது. உன் வீட்டில் நான் அனுப்பிய விளக்கை கொண்டு தீபம் ஏற்றினாலே போதும், நான் ஒளியாய் இருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க துணை புரிவேன். அன்னதானம். ஆம் செல்லமே, அன்னதானம் உன்னால் முடிந்ததை செய். முடிந்த அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் கொடு. இயலாதவருக்கு, முடியாதவருக்கு, பசியால் இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உன் குடும்பம் செழித்தோங்கி இருக்கும். அது நீ அறியாமல் செய்த பாவத்தை மன்னிக்கும் புண்ணியத்தையும் கூட்டும். ஆகவே நீ செய்யும் தானமும் தருமமும் உன் தலைமுறையை காக்கும். இனி எதை பற்றியும் வீணான கவலை வேண்டாம். நீ அனுபவிக்க நினைக்கும் அனைத்தும் நீ பூரிக்கும்படி இருக்கும். பிறை நிலைவாகவே இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக பிரகாசிக்கப் போகிறாய். அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தமாக மாறப்போகிறது. நல்லதொரு செயலை செய்து விட்டாய். ஆம் செல்லமே, இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் நிச்சயமாக இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப் போகிறாய். இனிப்பான செய்திகளை தந்த உன் சாயப்பாவை புரிந்து கொள். நல்ல செய்திகளை கேட்டு மன மகிழ்ச்சி கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இனி இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவிற்கு இந்த சாயப்பாவை நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் உனக்கானது சீக்கிரமாகவே எல்லாம் நடந்தே தீரும். இது உன் சாயப்பா வாக்கு என்றும் பொய்த்ததில்லைதானே. என் பிள்ளையை இனி வளர்பிறையாய் வளரப்போகிறாய். உனக்கு நிம்மதியே நிரந்தரமாகும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளை, உனக்குள் கவலை இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அது தரும் நம்பிக்கையை வேறு எது தராது என நினைக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். ஆம் செல்லமே, உனக்கான விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களின் விடியலுக்காக நீ துணையாக இருக்கிறாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். ஆம் செல்லமே, என் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. உன் செல்லமே, உன் செல்வம் வீடு தேடி வரும். ஏனென்றால் இந்த சாயப்பா அனுப்பிய விளக்கை நீ தொற்றுவிட்டாய் அல்லவா? உனக்கான உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. அதை மனதார பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ விளக்கு ஒன்று அனுப்பியுள்ளேன் அல்லவா? அதை உன் வீட்டில் தீபமாக ஏற்று. அந்த வீட்டே பிரகாசமாக ஒளிமயமாக மாறிவிடும். ஆம் செல்லமே, பிறகு உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை கலங்க வைப்பதற்கு உன்னை உன் சாயப்பா எப்பொழுதும் பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து விட்டேன். ஆகவே என் நாமத்தை சொல்லி வழிபடு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போக வேண்டாம்.
உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வு உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என் செல்லமே. நல்ல நாட்களை சந்திக்க வேண்டும் என்றால் சில மோசமான நாட்களை தாண்டித்தான் ஆக வேண்டும். அதேபோல் நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். ஆகவே உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், உனக்கு மட்டும்தான் அது வலியும் வேதனையும். ஆகவே ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே, என்னிடம் வந்து கூறு, உன் சாயப்பாவிடம் வந்து சொல். உனக்கு சரியான ஆறுதல் நான் மட்டும்தானே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. ஆம் செல்லமே, உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட இந்த சாயப்பாவிடம் மட்டுமே உள்ளது. செல்லமே, மன தைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உனக்காக நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. ஏனென்றால் எண்ணம்தான் சொல்லாகிறது, பிறகு சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால்தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. உன் சாயப்பா கூறியதை கேட்டு நடந்தால் என் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். ஆம் செல்லமே, இந்த ஆடி உனக்கான உறவு உன்னை தேடி வந்திருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அது அந்த உறவை வெற்றிகரமாக வாங்கி மனதார ஏற்றுக்கொள். பிறகு உனக்கான விளக்கு ஒன்று அனுப்பி உள்ளேன். ஆம் செல்லமே, அதையும் தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.